அன்புடையீர், பிள்ளைகளை பெற்று உணவும் உடையும் கொடுத்து வளர்த்தால் மட்டும் போதாது, அதற்கு மேல்தான் ஒரு பெரும் கடமையே இருக்கிறது. வளரிளம் பருவம், கல்லூரி காலகட்டம் எப்படி வளர்கிறார்கள் என்பதை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியுள்ளது. நாட்டின் நன்னெறி நின்று வாழ்வதும், நல்லோர் போற்றும்படி செயல்படுவதும், மூத்தோர் சொல் வார்த்தைகளுக்கு கட்டுப்படுவதும், துன்பத்தை வெல்லுகிற கல்வியை கற்று வளர்ச்சியிலேயே வான்முகட்டை தொட்டு உயரவும், பெற்ற தாயின் புகழும் அவன் பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் வளர்த்தெடுக்கிற வழியிலே அவன் வளர்கிறானா என்பதை கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் சுற்றிலும் அவனை சுட்டு விடுகிற பெரும் நெருப்பு பொறிகள் அவனை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. எரிகிற நெருப்புக்கு மத்தியில் எரியாத சந்தனமாய் பாதுகாக்கின்ற பணிகளை பெற்றோர்கள்தான் செய்தாக வேண்டிய நிலை உள்ளது. மதுபான வழக்கங்கள் ஒரு பக்கம், கஞ்சா போன்ற போதை வஸ்துக்கள் மறுபக்கம், பருவ கோளாறால் பாலியல் கவர்ச்சி ஆசைகள் இன்னொரு பக்கம், செல்போன் என்கின்ற தன்னையே சுட்டெரிக்கிற கொள்ளி கட்டைகள் இருபத்தி நாலு மணி நேரம் கைவசம். இத்தனைக்கு மேலாக இப்பொழுது புதிதாக முளைத்திருக்கிறது ரீல்ஸ் மோகங்கள். அது என்ன ரீல்ஸ் மோகம்? செல்ஃபி, தம்படம் எடுப்பது, சமூக வலைத்தளங்களிலே வெளியிடுவது, பார்ப்போரின் பாராட்டுகளை பார்த்து பார்த்து பூரிப்படையுது. இது ஒரு மோகமாக, பேராசையாக வளர்ந்து நிற்கிறது. ஆசைப்படுவது தவறல்ல, ஆனால் எதற்கெல்லாம் ஆசைப்பட வேண்டும் என்பதிலே அர்த்தம் இருக்க வேண்டும் அல்லவா? இன்றைய இளைய தலைமுறையினுடைய ஆசைகள் கட்டுத்தலை உடைத்து கண்களுக்கே எட்டாத உயரத்தில் பறக்கிறது. அதன் விளைவுகளை பலவாறாக அனுபவித்தும் நேரடியாக கண்களில் பார்த்தும் பாடம் கற்கவில்லை என்பதுதான் வேதனைக்குரிய செய்தி. புதிய பாரதத்தை எழுச்சியோடு கட்டி அமைக்கின்ற கடமைக்குரிய இந்த இளைய தலைமுறையினுடைய போக்கும் பாதை மாறிட்டு பயனற்று போவதும் நாட்டிற்கே பேரிழப்பாகும். ரீல் மோகம் என்று இளைஞர் மத்தியில் கொரோனா போல உயிர்கொல்லி வியாதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் ரயில் வேகமாக வருகிறது. தண்டவாளத்திற்கு பக்கத்திலே நின்று ஒருவன் செல்ஃபி எடுக்கிறான். ஒரு நிமிடம் தப்பினால் மரணம். இந்த செல்ஃபி இவனுக்கு என்ன கொடுக்க போகிறது, இதனால் என்ன லாபமடைய போகிறான் என்கின்ற கேள்விக்கு பதில் இல்லை. ஆபத்தான அணை வெள்ள நீரில் குதிப்பது, உயரமான மரத்திலே ஏறி தலைகீழாக தொங்குவது, இதற்கு மேலாக உயரமான கட்டிடங்களில் மாடியிலே தங்கள் காதலியை தொங்கவிட்டு ஒற்றை கையால் பிடித்து தாங்கிக் கொண்டு காணொலியை உருவாக்குவது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை அவன் உணர்வதில்லை. வன விலங்குகள், பாம்புகள், குரங்குகளுடன் செல்ஃபி எடுத்துக் கொள்ளுகிறான். பேருந்துகளில் படிக்கட்டுகளிலே பயணம், ஒரு கையிலே பட்டாக்கத்திய நிலத்திலே உரசிக்கொண்டே நெருப்பு பொறிகளை பறக்க விட்டு படம் எடுத்து கொண்டிருக்கிறான். சமீபத்திலே வடநாட்டில் ஒருவன் ரயில் செல்லும் பொழுது அதன் அடியிலே படுத்து கொண்டு காணொலி எடுத்தான். காவல்துறை கைது செய்து அழைத்து செல்லும் பொழுது ஏதோ பாகிஸ்தான் எல்லையிலே வீர போர் புரிந்து வெற்றி திருமகன் போல கம்பீரமாக நடந்து சென்றதை நம்மால் காண முடிகிறது. இரு சக்கர வாகனம் என்பது வண்டியினுடைய பெயர். ஆனால் ஒற்றை சக்கரத்தை மேலே தூக்கி கொண்டு மறு சக்கரத்திலே வண்டி ஓட்டுவதிலே அடைகிற லாபம்தான் என்ன? பயிற்சிக்கு முயற்சிக்கின்ற பொழுதே மல்லாக்க விழுந்து கை கால்களை உடைத்து கொண்டு ஊனமானவர்கள் உண்டு மரணமடைந்த நிகழ்ச்சிகளை நம் கண்ணால் பார்த்திருக்கிறோம். எதற்கு இந்த பயனற்ற வேலைகள்? என்ன சாதிக்கப் போகிறார்கள்? இதை பெற்றோர்கள் உணர வேண்டும். மகன்களின் இந்த வகையான கிறுக்குத்தனமான சேட்டைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அல்லவா? காலுக்கு செருப்பில்லாத ஏழை வீட்டு பிள்ளைகளும் கால்வயிற்று கஞ்சிக்கே வாடுகிற குடும்பத்து இளைஞர்களும் பட்டங்கள் படித்து பல்கலைக்கல்விகளை முடித்து நல்லதொரு வேலை, வளமான வாழ்க்கை அமையும் என்று கனவுகளிலே மிதக்கின்ற பெற்றோருக்கு இவர்கள் செய்கின்ற நன்றி கடன் இதுதானா? இந்த இளைஞர் பட்டாளத்தின் ஒரு சாபக்கேடு. இத்தகைய காணொலிகளை தேடி தேடி பார்ப்பது, லைக் என்று பாராட்டுவது, அதனால் உற்சாகம் பெற்றவன் மேலும் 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 உயரையே பணயம் வைக்கின்ற காணொலிகளை உருவாக்குவதிலே தீவிரம் காட்டுகின்றான். அதிக லைக்ஸ், விருப்பங்களை அள்ள வேண்டும் என்பது அவனுடைய ஆர்வம். இப்படிப்பட்ட ஆர்வத்தில் புதிது புதிதாக போட்டி போட்டுக்கொண்டு காணொலிகளை மேலும் மேலும் உருவாக்குகிறான். என்ன வகையான விளைவுகளை பாருங்கள். இவர்களுடைய இளமை காலம் முற்றிலும் வீணாகிறது. கற்க வேண்டிய காலமும் பாழாகி கொண்டிருக்கிறது. அன்பு இருக்குது, அறிவு இருக்குது, பண்பு இருக்குது நமது இளைஞர் சமூகத்தில். ஆனால் எங்கிருந்தோ வந்த இந்த தீய கலாச்சாரம் அவற்றை அழிக்க எண்ணுகின்ற ஒட்டுமொத்த தேச வளர்ச்சியுடைய வேரிலே வெந்நீர் ஊற்றுகின்ற வேலையை யாரோ எங்கோ முடுக்கி விடுவதாகத்தான் நாம் காண்கிறோம். இந்திய பாரம்பரியம் என்ன அவ்வளவு லேசானதா என்ன? சித்தர்கள், யோகிகள், புத்தர், இயேசு, காந்தி என்போர் எத்தனை எத்தனை உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லி இருக்கிறார்கள். இன்றைய இளைஞர்கள் தங்களுடைய கடமைகளை உணரவில்லை எனில் அது நம்முடைய நாட்டிற்கே பெரிய இழப்பல்லவா? இளைய வயதில் சாதனைகளை படைக்க எண்ணற்ற துறைகளே உண்டு. அவற்றில் சாதித்து காட்டியவர்கள் சில பேரை கொஞ்சம் நினைவுக்கு கொண்டு வருகிறோம். மனதிலே இருத்தி கொள்ள வேண்டியது ஒவ்வொரு இளைஞனுடைய கடமையாக கருத வேண்டும். இருபத்தி ஒரு வயதில் ஐஏஎஸ் அதிகாரியானவர் அன்சார் ஷேக் இந்தியாவிலேயே சாதனையாளர், மகத்தான பெயருக்கு சொந்தக்காரர். மகாராஷ்டிராவிலே ஒரு குக்கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்து சாதித்து காட்டியிருக்கிறார். பதினான்கு வயதிலே சிந்துஜா இளைய தலைமை நிர்வாகியாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த தயாரிப்பு பிராண்ட் உத்திகளையெல்லாம் கண்டுபிடித்து கிராஃபிக் வடிவமைப்பிலே இன்றைக்கு உலக புகழ் பெற்றவர். மிக அதிக சம்பளத்தை வாங்கி கொண்டிருக்கிறார். பத்து வயதிலே ரமேஷ் பாபு பிரக்ஞானந்தா செஸ் போட்டியிலே கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்றார். உலகம் முழுவதும் பல போட்டிகளிலே கலந்து பரிசுகளை அள்ளி கொண்டிருக்கிறார். உலகின் ஈடு இணை சொல்ல முடியாத மாபெரும் விஞ்ஞானியாக கூறப்படுவர் ஐன்ஸ்டீன். தனது இருபத்தொன்பதாவது வயதிலே முதல் கட்டுரையை பதிவு செய்தார். சர் ஐசக் நியூட்டன் தனது இருபத்தி மூன்றாவது வயதில் புவியீர்ப்பு பற்றி அறிக்கையை சமர்ப்பித்தார். கிரஹாம்பெல் தனது இருபத்தி நாலாவது வயதில் ரேடியோவை உலகிற்கு அறிமுகப்படுத்தினார். கலீலியோ தொலைநோக்கு கண்ணாடியை கண்டுபிடிக்கும் பொழுது அவருக்கு வயது பத்தொன்பது மட்டும்தான். ஆர்கிமிடிஸ் தன்னுடைய பதினாலு வயதிலேயே புதிய புதிய சிந்தனைகளையும் அறிவியல் கருத்துக்களையும் இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தினான். ஏன் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுப்பிரமணிய சந்திரசேகர் நோபல் பரிசுகள் வாங்கும் பொழுது அவருக்கு வயது வெறும் பத்தொன்பது தான். இன்னொரு அதிசயம் என்னவென்றால், பனிரெண்டு வயதில் ஸ்ரீனிவாஸ் ராமானுஜம் எழுதிய பல்வேறு வகையான கணித புதிர்களுக்கு விடை தெரியாமல் இன்றும் கணித உலகம் அவற்றை ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பது என்பதுதான் அதிசயமான உண்மை. இன்று விஷம் போல எங்கும் வியாபித்து நிற்கின்ற எல்லை மீறிய வினோத காணொலிகளுக்கு முழுமையான முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த காணொலிகளை காணுங்கால் காவல்துறையினர் இளைஞனோடு அவனது பெற்றோரையும் வரவழைத்து அறிவுரை வழங்க வேண்டும். கற்கும் கல்லூரிக்கும் தகவல் அனுப்புவதும் கல்வி பரீட்சை செயல் திறன்களை பெற்றோருக்கு அறிவிக்கச் செய்வதும் மாணவன் திருந்துவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வீடுதான் குருகுலம், பெற்றோர்தான் முதன்மை ஆசிரியர்கள் என்பதை தாய் தந்தையர் உணர்ந்து பிள்ளைகளுடைய நடமாட்டம், சேர்க்கை, அந்த நண்பர்களுடைய தரம், தகுதிகளை நன்கு கண்காணிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. இளமை காலம்தான் பொறுப்பை உணர்கின்ற காலம். தவறி நிற திசை மாறினால் நாட்டை கெடுப்பதுடன் தானும் கெட்டு குடும்பத்தையும் அழித்து விடுவார்கள் என்கின்ற அச்சத்தை அவர்கள் உணர வேண்டும். நமது அரசு வெறுமனே வேடிக்கை பார்த்தவாறு சும்மா இருக்க முடியாது. கடுமையான தண்டனைக்குரிய சட்டங்களை இயற்ற வேண்டும். மூளை நிறைந்தவர்கள், காலம் தெரிந்தவர்கள், இலக்கியங்கள், அதிகாரங்கள் எல்லாம் படித்தவர்கள், மக்களை காப்பதே லட்சியம் என முழு நேரமும் முழக்கமிடுகின்றவர்கள் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இன்றைக்கு இருக்கிறார்கள். இதற்கு ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டாமா? இது அரசின் பிரதானமான கடமை அல்லவா? எனவே இந்த ரீல்ஸ் மோகங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி சரியான திசை வழியில் இளைய தலைமுறையை அழைத்துச் செல்வதற்கு ஏற்றாற் போல தவறிழைத்தால் தண்டனை கடுமையாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும், சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்பது இன்றைய பொதுமக்களின் கோரிக்கை என்பதை கூறி ஆசைப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.